அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது நன்மையை ஏவுவோம் தீமையை தடுப்போம் பாகம் 17, அல்லாஹுவின் பாதையில் அழைப்பு பணி செய்வதை பற்றிய ஒரு காணொளி. பாகம் 16வதாக நேற்று இதற்கு முதல் பாகத்தை பதிவு செய்திருக்கிறேன். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த காணொளி. இதில் காணொளிக்கு முன்னால் செல்வதற்கு முன்னால் இந்த அழைப்பு பணியை பொறுத்தவரையிலையும் அழைப்பு பணி என்பதை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு முன்னுதாரணமாக இருக்கிறார்கள் என்பதை நேற்றைய தினம் உங்களுக்கு முதலாவதாக எடுத்து கூறிவிட்டு நம்ம அந்த தொடருக்குள் சென்றோம். இன்றைய தினம் அதாவது அழைப்பு பணி செய்யக்கூடியவர்கள் அந்த அழைப்பு பணி செய்ய வேண்டிய அடிப்படை ஆதாரங்களை அல்லாஹுவிடமிருந்தும் அல்லாஹ்வுடைய தூதரிடமிருந்தும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், அனைத்து விதத்திலும். அதுதான் சரியான முறையில் மக்களுக்கு சென்றடையும். அதற்காக அழைப்பு பணி செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மக்கள் அதை திருமறை குர்ஆன் மூலமாகவும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி வழி நபி மொழிகளின் அடிப்படையிலும் முதல்ல நம்ம தேடணும். சரியா? அப்போ எந்தெந்த மாதிரியான மக்கள்கிட்ட எப்படி எப்படியெல்லாம் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த அவனுடைய தூது செய்தியை எவ்வாறு எடுத்து வைக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய கட்டளை எதுவாக இருக்குங்கிறத முதல்ல தெரிந்து அதே முதல்ல ரெக்கார்டிங் பண்ணிக்கணும் எங்கள் உள்ளத்தில். சரியா? பேப்பரில் காப்பி எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் வந்து கதைக்காகாது. சரியா? முதல்ல ரெக்கார்டிங் பண்ணிக்கொண்டு அதை தெளிவாக நம்ம புரிந்து கொண்டு அதன் பிறகு அதை நம்ம விளக்கும்போது அது உயிரோட்டம் உள்ளதாக அமையும். ரெண்டாவது, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை எந்தெந்த வகையிலெல்லாம் எப்படியெல்லாம் பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத இதுக்கு முந்தைய காணொலியிலையும் கொஞ்சம் விளக்கி இருக்கிறோம். சரியா? அந்த அடிப்படைகளை தெளிவாக 1க்கு 10 முறை நாம் அதை திரும்ப திரும்ப படித்து அதை விளங்கி கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதை எந்த ஒரு காரியத்தையும் நாம் தெரிந்து கொண்டால்தான் அதை திறம்பட நம்ம செய்து காட்ட முடியும், இல்லையா? அந்த அடிப்படையில் அழைப்பு பணி செய்யணும்னு யாரெல்லாம் விரும்புகிறீர்களோ முதல்ல அல்லாவிடமும் அல்லாவுடைய தூதரிடமும் சென்று அதுக்கான விஷயங்களை தேடுங்க. அல்லாவிடம்னா அல்லாவுடைய ரசூல்னா என்ன? அல்லாவிடம்னா திருமறை குர்ஆன், அல்லாவுடைய தூதரிடம்னா நபிமொழி, இல்லையா? அவைகளை தேடி அது சரியான முறையில் நம்ம விளங்கிக் கொள்ளணும். அதுக்கு அடுத்து இவைகளை ரெண்டுலேயும் நம்ம அழைப்பு பணி எப்படி செய்யணும் அப்படிங்கிறத விளங்கிக்கிட்டோம்ல. விளங்கி கொண்ட பிறகு இப்போ முஸ்லீம் அல்லாத மக்கள்கிட்ட அழைப்பு பணி செய்வதற்கு முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு அல்லாஹ்வுடைய குர்ஆன் திருமறை குர்ஆனிலிருந்து அவர்கள் படித்து விளங்கி கொண்டு இந்த மார்க்கத்தை விளங்கி கொள்வதற்கு அவங்களுக்கு சாத்தியமில்லை. என்ன, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழிகளிலிருந்தும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி தெளிவாக படித்து விளங்கி கொள்வதற்காக ஆன ஏற்பாடுகளும் அந்த மக்களுக்கு அது சாத்தியமில்லை. ஏன்னா குர்ஆனை நோக்கி அவர்கள் வரமாட்டார்கள், ஹதீஸை நோக்கி வரமாட்டார்கள். எது சரியாக அவங்க விளங்கி இங்கே வந்த பிற்பாடு தானே அப்புறம் குர்ஆனை படிக்க போகிறாங்க, ஹதீஸை படிக்க போகிறாங்க. ஆனால் அதற்கு முன்னால் அவர்கள் பிற மதத்தவர்களாக இருக்கும்போது, வேறு மதத்தை சார்ந்து அவங்க இருக்கும்போது அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இவைகளின் அடிப்படைகளை தெரிந்து கொள்ள முயற்சி பண்ண மாட்டாங்க. அவர்கள் பார்ப்பதெல்லாம் அவர்களை சுற்றி வாழக்கூடிய முஸ்லீம்கள், அவங்களுடைய ஊரில் வாழக்கூடிய முஸ்லீம்கள், அவர்களுடைய தெருக்களில் வாழக்கூடிய முஸ்லீம்கள், அவரோடு படிக்கக்கூடிய மாணவர் முஸ்லீம்கள், அவரோடைய பழகக்கூடிய நண்பர்கள் முஸ்லீம்கள், இவர்களுடைய நடத்தை, இவர்களுடைய செயல்பாடு, இவர்களுடைய நன்னடத்தை, இவர்களுடைய நாணயங்கள் எவ்வாறு இருக்கிறதுங்கிறது தான் அவங்க பார்ப்பாங்க. சரியா? அப்போ இஸ்லாத்தை நோக்கி மக்களை அழைக்க விருப்பப்படக்கூடியவர்கள் முதலில் தங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் சொன்னபடியும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னபடியும் அமைத்து கொள்வதற்கு முதல் படியாக நம்ம முயற்சி எடுக்கணும். எந்த இடத்துக்கு போனாலும் சரி, நம்ம இடத்துல 10 பேரோட 11வது நபராக நாமும் இருந்து விடக்கூடாது. அந்த 10 பேரில் என்ன, நான் ஒருத்தர் யாருன்னு தனியாக அடையாளம் காட்ட கூடிய அடிப்படையில் நம்மளுடைய செயல்பாடுகள், ஓ இவர் ஏன் இப்படிலாம் செய்கிறாரு, ஏன் இப்படி நடந்துக்கிறாரு, நம்மளாம் இப்படி இருக்கிறோமே, அப்போ என்ன காரணம் அப்படின்னு அவர்கள் உங்களை நோக்கி வரும் பொழுது உங்களுடைய செயல்களும் செயல்பாடுகளும் நடத்தைகளும் நாணயமும் நம்பிக்கையும் அவர்களுக்கு பதிலளிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். ஓ, நான் ஒரு முஸ்லீம், என்னுடைய தீன் இஸ்லாம், நான் பின்பற்றக்கூடிய மார்க்கம் இஸ்லாம், என்பதை நம்மளுடைய நடத்தையின் மூலமாக வெளிப்படுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை தெல்ல தெளிவாக புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நடக்க முயற்சி செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அது உங்களுடைய உள்ளத்தில் தூய்மையாக வந்துவிடுமேயானால் அந்த எண்ணம் அல்லாஹ் அதற்கு பொறுப்பேற்று அதற்குரிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு வழங்குவதற்கு அல்லாஹ் போதுமானவன். சரியா? அந்த அடிப்படையில் நம்ம இந்த அழைப்பு பணியை செய்யணும். இதில் அடுத்தபடியாக எதிர்ப்புகளுக்கு மத்தியில் தன்னந்தனியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பிரச்சாரத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். எந்தெந்த வழிகளில் இஸ்லாத்தை மக்களிடத்தில் பரப்ப முடியுமோ அந்த வழிகள் அனைத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகுந்து இஸ்லாத்தை எடுத்துரைத்தார்கள். பண வலிமையையோ அல்லது படை வலிமையையோ எதிர்பார்க்காமல் ஏக இறைவனின் மீது நம்பிக்கை வைத்து இந்த களப்பணியில் அவர்கள் குதித்தார்கள். பழிப்பவரின் பழிச்சொல்லுக்கு அவர்கள் அஞ்சவில்லை. அனைத்து இடர்களையும் சகித்து கொண்டு எதிர்நீச்சல் அடித்தார்கள். ஆரம்பகாலக்கட்டத்தில் பெருமானார் அவர்களை அதிகமான மக்கள் மறுத்தார்கள், புறக்கணித்தார்கள். விரல் விட்டு எண்ணக்கூடிய விதத்தில் சில நபர்கள் மாத்திரமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராக ஏற்றிருந்தார்கள். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்கும் அஞ்சாமல் தன்னந்தனியாக ஏகத்துவ கொள்கையை மக்களிடத்தில் பிரகடனம் செய்தார்கள். தாயிப் நகரத்திற்கு தனிமையில் சென்றபோது அங்கு மக்கள் அவர்களுக்கு அளித்த கஷ்டங்களை அனுபவித்துவிட்டு கவலையோடு திரும்பினார்கள் என்பதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 3231வது ஹதீஸ் ஆக இடம்பெற்றிருக்கு. இந்த செய்திகள் தாயிப் நகரத்தில் நடந்த விஷயங்கள் எல்லாம் கடந்த காணொலியில் சொல்லியிருக்கிறோம். அதனுடைய சுருக்கம் தான் இது. அப்போ அழைப்பு பணியில் சந்தித்த அவலங்களை பற்றி, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அழைப்பு பணியில் எப்படிப்பட்ட அவலங்களை சந்தித்தார்கள் என்பதை பற்றி மேலதிகமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரச்சாரத்திற்காக செல்லும் இடமெல்லாம் பிரச்சாரத்திற்கு அவர்களுடைய அந்த பிரச்சாரத்திற்கு ஊறு விளைவிப்பதற்காக அபுலஹப் அவர்களுடைய பெரிய தந்தை என்ன அபுலஹப் நபி அவர்களுக்கு பின்னாலே சென்று கொண்டிருந்தார். அதாவது பல கஷ்டங்கள் வந்தாலும் தன்னந்தனியாக பிரச்சாரம் செய்ய வேண்டிய நிர்பந்தம் வந்தாலும் துவண்டு விடாமல் அழைப்பு பணியை தொடர வேண்டும் என்று தெல்ல தெளிவாக அவர்களுடைய இந்த முன்மாதிரி நமக்கு எடுத்து இருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல் மஜால்ஸ் என்னும் இடத்தில் மக்களை இஸ்லாத்தின் பால் அழைத்து கொண்டிருப்பதை நான் பார்த்தேன்.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போது அவர்களுக்கு பின்னால் மாறுகண் கொண்ட ஒருவர், இவர் உங்கள் மார்க்கத்தை விட்டும் உங்களது முன்னோர்களின் மார்க்கத்தை விட்டும் உங்களை மாற்றி வென்றுவிட வேண்டாம் என்று அவர்களுக்கு அறிவுரை கூறிக்கொண்டிருந்தார். அப்போது நான் மிகவும் சிறுவனாக இருந்தேன். என் தந்தையிடம் இவருக்கு பின்னால் நடந்து வருபவர் யார் என்று கேட்டேன். அதற்கு என் தந்தை, இவர்தான் முகமது நபியுடைய பெரிய தந்தை அபூலஹப் ஆவார் என்று கூறினார்கள். இதை அறிவிப்பவர் ரபியா பின் ஹஃபாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் அகமதுல 15447வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அப்போ பெருமானாரின் பெரிய தந்தையான அபுதாலிப் அவர்கள் மரண வேளையில் இருந்தபோது அவர்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்வதற்கு தடையாக அபுஜஹில் இருந்தான். முடிவில் அபுதாலிப் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமலே அவர்களுடைய தந்தை அப்துல் முத்தலிப்பின் மார்க்கத்தில் தான் இருப்பதாக கூறிவிட்டு மரணித்து விட்டார்கள். இதை அறிவிப்பவர் முசையப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகாரில் 1360வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அப்போ தன்னுடைய பெரிய தந்தை வந்து அவங்களுக்கு அவங்களுடைய பிரச்சாரத்திற்கும் மிக உறுதுணையாக என்ன எல்லாவித உதவியாகவும் இருந்தாங்க. என்ன தேவைகள் இருந்தாலும் அதை நிறைவேற்றினாங்க. யாருடைய எதிர்ப்புகளுக்கும் இவங்களுக்கு ஆபத்து, யாருடைய பின்விளைவுகளாலேயும் இவர்களுக்கு ஆபத்து ஏற்படாத அளவுக்கு பக்கபலமாகவும் இருந்தார்கள். அப்படிப்பட்ட அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்க வேண்டுமே என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் ஆசைப்பட்டார்கள். அதற்கு ஆர்வமாக இருந்தார்கள். அல்லாஹ்விடமும் பிரார்த்தித்தார்கள். அதற்காகவே அவங்க மரண தருவாயில் அங்கே போய் இருந்து கொண்டு அவர்கள் சுற்றும் சூழலெல்லாம் குறைசிகள் சூழ்ந்திருக்கிற போது கடைசி நேரத்தில் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிடுங்க, இதை பற்றி நான் அல்லாட்ட உங்களுக்காக வேண்டுகிறேன், முறையிடுகிறேன்னுலாம் கேட்டாங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, அப்போ பின்னாடி இருந்தவங்கெல்லாம் கொஞ்சம் ஊதி விட அந்த நெருப்பு பெருசாக, இல்லை இல்லை நான் எங்கள் அப்பா வழியிலே போயிடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் இஸ்லாத்தை ஏற்காமலே மன்னித்து விட்டார். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப மன வருத்தப்பட்டாங்க. அல்லாஹ் அவங்கள கண்டித்து ஆறுதல் கூறுற விதத்தில், நீ நினைக்கிறவரெல்லாம் இஸ்லாத்துக்கு கொண்டு வர முடியாது, அது நம்ம கையில் இருக்குது, நான் யாரை நாடுறேனோ அவரை தான் நேர்வழி பெறுவார், அதனால் வீணால் நீ போட்டு குழப்பிக்காத, மனம் வருந்தாத, கஷ்டப்படாத, தேற்றிக்கொள்ளுன்னு ஆறுதலை தான் அல்லாஹ் சொன்னான். சரியா? இது ஒரு அடிப்படை. அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு பிரச்சனைக்கும் துன்பத்துக்கும் துக்கத்துக்கும் துவண்டு விடாமல் செய்த தொடர் பிரச்சாரம் என்ன, எப்படி தன்னுடைய கூட்டத்தினரான குரசிகளுக்கு இஸ்லாத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து சொன்ன போது குரசிகள் ஏற்க மறுத்தது மட்டுமல்லாமல் பிரச்சாரம் செய்ய விடாமலும் நபி அவர்களை தடுத்தார்கள். தன்னுடைய பகுதியில் பிரச்சாரத்திற்கு தடை விதிக்கப்பட்டு விட்ட போது அவர்கள் துவண்டு விடாமல் பிற கூட்டத்தார்களிடத்தில் சென்று இஸ்லாத்தை பரப்ப வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அதற்காக தனக்கு உதவும்படி ஹஜ்ஜிற்கு வந்த மக்களிடம் வேண்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுடைய காலத்தில் மக்களிடத்தில் தன்னை நபி என்று எடுத்துரைத்தார்கள். அப்போது அவர்கள் தன்னுடைய கூட்டத்தாரிடம், என்னை அழைத்து செல்பவர் யாரும் உங்களில் இல்லையா? குரசிகள் எனது இறைவனின் கூற்றை எடுத்துரைக்க விடாமல் என்னை தடுத்து விட்டார்கள் என்றும் கூறினார்கள். இதை அறிவிப்பவர் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நூல் புகாரி நூல் திருமதியில 2849வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அடுத்தது செல்லும் இடமெல்லாம் நபி அவர்களின் அழைப்பு பணி. ஓரிடத்தில் மக்கள் கூட்டமாக காணப்படுமேயானால் உடனே அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை எடுத்து சொல்ல அங்கே போய்விடுவார்கள். அவர்களுக்கு எடுத்து சொல்லுவாங்க. சிறியவர் பெரியவர் என்று பார்க்காமல் கூச்சப்படாமல் யாவருக்கும் இஸ்லாத்தை எடுத்து சொன்னார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபி தோழரை நலம் விசாரிப்பதற்காக சென்று கொண்டிருந்தார்கள். வழியில் ஒரு சபையை கண்டார்கள். அதில் முஸ்லிம்களும் யகூதிகளும் இணை வைப்பாளர்களும் கலந்திருந்தார்கள். வந்த நோக்கம் வேறாக இருந்தாலும் கூட்டத்தை பார்த்தவுடன் அவர்களுக்கு இஸ்லாத்தை எத்தி வைக்க வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டுவிட்டது. ஆகையால் அவர்கள் அந்த சபையோர்களை நோக்கி தன் வாகனத்தை செலுத்தினார்கள். வாகனத்தை விட்டு இறங்கி அவர்களுக்கு சலாம் கூறி இஸ்லாத்தை எடுத்து உரைத்தார்கள். குர்ஆனுடைய வசனங்களையும் அவர்களிடம் ஓதி காட்டினார்கள். நயவஞ்சகர்களின் தலைவனாகிய அப்துல்லா பின் உபை பின் சலூல் நபி அவர்களிடத்தில், இது போன்ற சபைகளில் உம்முடைய கூற்றை சொல்லி எங்களை தொல்லைப்படுத்தாதீர், இங்கிருந்து சென்றுவிடு, உம்மிடம் வருபவர்களிடம் மாத்திரம் இதை பரப்பிக்கொள் என்று அவங்களை எச்சரித்து அனுப்பி வச்சுட்டாங்க. அங்கிருந்த நபித்தோழர் ஒருவரும், ஆம் அல்லாவின் தூதரே, நீங்கள் நம்முடைய அவையில் இதை எடுத்துரைக்கலாம் என்று அப்துல்லா பின் உபை பின் சலூல் கூறியதை நியாயப்படுத்தினார். இவர்கள் கூறிய இந்த பதிலை கேட்டு நபி அவர்கள் மிகவும் கவலைப்பட்டார்கள் என்று உசாமா பின் சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில 4566வது ஹதீசுகளாக இடம்பெற்றிருக்கு. அடுத்து சிறுவர்களிடம் அழைப்பு பணி நாம் செய்ய வேண்டும். அதையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டி நமக்கு முன்மாதிரியாக விளங்கி இருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை விட வயது குறைந்தவர்களிடத்திலும் இஸ்லாத்தை எடுத்துரைத்தார்கள். இப்னு சையாத் என்பவன் சிறுவர்களுடன் விளையாடி கொண்டிருந்தான். அப்போது அவன் பருவ வயதை எட்டியிருந்தான். நபி அவர்கள் இப்னு சையாதை தனது கையால் தட்டி கொடுத்து விட்டு இஸ்லாத்தை எடுத்து சொன்னார்கள் அவனுக்கு.
இதை அறிவிப்பவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகாரில் 1355வது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. யமன் நாட்டிற்கு முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆளுநராக நியமித்தார்கள். மக்களுடைய மனங்களில் இஸ்லாத்தை இடம்பெற செய்வது முக்கியம் என்பதால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமன் நாட்டிற்கு முஆத் அலி அவர்களை அனுப்பும்போது அழைப்பு பணியில் ஈடுபடுவதை மையப்படுத்தி அவர்களுக்கு அறிவுரை கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத்தை யமனுக்கு அனுப்பினார்கள். அல்லாஹ்வை தவிர அப்போது அவரிடம் வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, நான் அல்லாஹ்வின் தூதர் என்ற உறுதிமொழியின் பக்கம் மக்களை நீர் அழைப்பீராக. இதற்கு அவர்கள் கட்டுப்பட்டு விட்டால் தினமும் ஐவேளை தொழுகையை அவர்களின் மீது அல்லாஹ் கடமையாக்கியுள்ளான் என்பதை அவர்களுக்கு அறிவிப்பீராக. இதற்கும் அவர்கள் கட்டுப்பட்டு விட்டால் அவர்களில் செல்வந்தர்களிடம் ஜக்காத்தை பெற்று ஏழைகளுக்கு வழங்குவாயாக. அவர்களின் செல்வத்தில் இறைவன் ஜக்காத்தை கடமையாக்கியிருக்கிறான் என்பதை அவர்களுக்கு அறிவித்துக் கொடுப்பீராக என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய செய்தி புகாரில் 1395வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அடுத்து இஸ்லாத்தை பரப்பும் ஆயுதம் எழுதுகோல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நாவால் இஸ்லாத்தை பரப்பியது போல எழுத்தின் மூலமாகவும் பரப்பியிருக்கிறார்கள். தனக்கு எழுத படிக்க தெரியாவிட்டாலும் எழுத தெரிந்தவர்களை வைத்து இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை கோட்பாடுகளை எழுதி அன்றைக்கு அவர்களை சுற்றி ஆட்சி செலுத்தி கொண்டிருந்த பல மன்னர்களுக்கும் அனுப்பியிருந்தார்கள். இன்னும் பல கூட்டத்தார்களுக்கும் இவ்வாறு கடிதங்களை அனுப்பி கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு பேனாவை வைத்து எதை வேண்டுமானால் நாம் சாதிக்கலாம் என்ற நிலையில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு அற்புதமான காலத்தை நமக்கு தந்திருக்கிறான். ஆயுதங்களால் முடியாத வேலைகளை பேனாவாலும் பலர் என்ன முடித்து காட்டியிருக்கிறார்கள் நமக்கு முன்னோடிகளாக, முன்னுதாரணமாக. இதற்கு எடுத்துக்காட்டாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எழுத்தின் மூலம் செய்த பிரச்சாரங்களை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து எங்களுக்கு கடிதம் வந்தது. அதை எங்களுக்கு படித்து காட்டுவதற்காக ஒருவரும் இல்லை. கடைசியாக லுபை கோத்திரத்தைச் சேர்ந்த ஒருவர் படித்தார். அதில் பக்ர் பின் வயலிற்கு அல்லாஹ்வின் தூதர் எழுதி கொண்டது, நீங்கள் இஸ்லாத்தை தழுவுங்கள், சாந்தி அடைவீர்கள் என்று இருந்தது. இதை அறிவிப்பவர் மிர்சாத் பின் லபாயின் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அகமதுல 19746வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இது மாதிரி எனக்கு காணொலி கூடிடுச்சு, அப்புறம் நீங்கள் சகித்துக் கொள்வீங்க. அதனால் இது மாதிரி காகிதத்தின் மூலமாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுத்து மூலமாக பல மன்னர்களுக்கும் பல குலத்தார்களுக்கும் கோத்திரத்தார்களுக்கும் பல மக்களுக்கும் கடிதங்கள் மூலமாக அவர்களை அழைப்பு பணி செய்திருக்கிறார்கள். இவைகளை எல்லாம் முன்னோடியாக நம்ம வைத்து நம்முடைய அறிவுக்கு தக்கவாறு என்ன நம் அதுக்கு தகுந்த அறிவை நம்மை முன்னேற்றி வளர்த்து கொண்டு அதன் அடிப்படையில் நன்மையை ஏவி தீமையை நோக்கி என்ன நன்மையை ஏவி தீமையை தடுத்து நல்வழியை நோக்கி மக்களை அழைக்கக்கூடிய நல்ல சமுதாயமாக, உண்மை மூமினாக, முஸ்லீமாக நாம் இருப்பதற்கு அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.